Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் நியூசிலாண்டுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையில் நடந்த லெவன்த் லீக் மேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் இந்தியாவில் அஸ்ஸாமில் உள்ள குவஹாத்தி ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. நியூசிலாந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாங்க. முதலில் பேட் செய்த நியூசிலாந்து அணி பத்து ஓவருக்கு முப்பத்தி எட்டு ரனுக்கு மூணு விக்கெட் எடுத்து தடுமாறிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கேப்டன் சோஃபி டிவைனும் ப்ரூக் ஹாலிடேவும் ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் கொடுத்து தன்னோட டீமை வந்து சரிவிலிருந்து மீட்டாங்க. சோஃபி டிவைன் எண்பத்தஞ்சு பந்துக்கு அறுபத்தி மூணு ரன் அடித்தாங்க, ரெண்டு பவுண்ட்ரி ரெண்டு சிக்ஸ் உள்பட. ப்ரூக் ஹாலிடே அஞ்சு பவுண்ட்ரி ஒரு சிக்ஸருடன் நூற்றி நாலு பந்துக்கு அறுபத்தி ஒம்பது ரன் எடுத்தாங்க. இதையடுத்து மேடி கிரீன் இருபத்தெட்டு பந்துக்கு இருபத்தஞ்சு ரன் எடுத்தாங்க, மூணு பவுண்ட்ரி உட்பட. இவங்களை தவிர வேறு யாரும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. இறுதியில் நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவருக்கு இரநூத்தி இருபத்தி ரன் எடுத்தாங்க, ஒம்பது விக்கெட் இழப்புக்கு. பங்களாதேஷ் தரப்பில் ராபியா கான் பத்து ஓவர் போட்டு முப்பது ரன்னு விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தாங்க. இதை அடுத்து ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆட வந்த பங்களாதேஷ் அணி நியூசிலாந்து பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் முப்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு ஓவரில் நூற்றி இருபத்தி ஏழு ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டுமே இழந்து படுதோல்வி அடைஞ்சாங்க. இதன் மூலம் நியூசிலாந்து அணி நூறு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுச்சு. நியூசிலாந்து தரப்பில் லியா நியூசிலாந்து தரப்பில் லியா மற்றும் ஜெஸ்கர் தலா மூன்று விக்கெட் எடுத்தாங்க. ரோஸ்மெரி தலா ரெண்டு விக்கெட்டை எடுத்து நியூசிலாந்து வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தாங்க. ஆட்ட நாயகன் விருது பெற்றாங்க புரூக் ஹாலிடே. இந்த வெற்றியின் மூலம் மகளிர் உலகக்கோப்பையில் தன்னுடைய முதல் வெற்றியை பதிவு செய்தது நியூசிலாந்து அணி. இதன் மூலம் புள்ளி பட்டியலில் மூணு மேட்சுக்கு ஒரு மேட்ச் வின் பண்ணி ஆறாவது இடத்துலேருந்து அஞ்சாவது இடத்துக்கு முன்னேறியிருக்காங்க நியூசிலாந்து அணி. இந்த தோல்வியின் மூலயமா அஞ்சாவது இடத்துலேருந்து ஆறாவது இடத்துக்கு வந்துட்டாங்க பங்களாதேஷ் அணி. ஓகே கேஸ், நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோவை பார்த்தா மறக்காமல் இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Until then, bye guys.